ஸ்ரீ வாராகி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவா புது வருடம் பிறந்தாலே நமக்கு எப்படி இருக்கும், நம்மளுடைய மன நிலைமை எப்படி இருக்கும்னா, புது வருஷம் பிறந்துருச்சு, நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்மளுடைய தொழில் எப்படி இருக்கும், பண ரீதியா கஷ்டம் வருமா, இல்ல பண ரீதியா நம்ம நல்லா இருப்போமா, குடும்பத்துல எல்லாமே சுமூகமா இருக்குமா, நம்ம ஆரோக்கியம் நல்லா இருக்குமா, நம்மளை சுத்தி எல்லாமே நல்லதாவே நடக்குமா, இல்ல ஏதாவது குழப்பங்களா நடந்துருமான்ட்டு ஒரு மன பயத்தோடவே வந்து நம்ம போராடிட்டே இருப்போம். ஆனா அது எல்லாத்துக்குமே ஒரே தீர்வு என்னன்னா ஜோதிடம் மட்டும்தான். கடந்த வருடம் தான் வந்துட்டு நமக்கு என்னென்னவோ நடந்துருச்சு. ஆனா இப்போ இருக்க போற இந்த வருடம் வந்து எந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம ஜோதிட ஆசான் KP Balachander ஐயா அவர்கள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்துட்டு 2024 பிறந்துருச்சு. இந்த 2024 எல்லா ராசியினருக்குமே வந்துட்டு எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு நல்ல வளன் நலன்களை வந்து அள்ளித்தர போகுது அப்படின்றது நீங்க தான் பார்த்து சொல்லணும்.
ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் வித்யாய சர்வ விக்னோபசாந்தியே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதியே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமஸ்துதே. இப்போ இந்த 2024 எந்த நாளில் பிறக்குது, எந்த நேரத்தில் பிறக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கன்னி லக்னத்துல பிறக்குது. இப்போ லக்னத்துல யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கேது பகவான் இருக்கிறார்.
ஓகே.
நல்ல ஞானம், நல்ல வளம், இதை அனைத்தும் கொடுக்கக்கூடியவர். பொதுவாக ஞானம் அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து இந்த வருட பலன் பல பிறக்கிறதுனால உங்களுக்கு பொதுவாக இப்போ நம்ம மேஷ ராசியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மேஷ ராசி அப்படிங்கிறது அசுவினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் அடங்கியது மேஷ ராசி.
ஓகே.
இந்த மேஷ ராசியில இப்ப இன்னைக்கு வந்து அவர் பார்க்கும் பொழுது அவருக்கு 6ஆம் வீட்டுல இருந்து லக்னம் பிறக்குது, நாள் பிறக்குது. இந்த 6ஆம் வீட்டுல இருந்து நாள் பிறக்கிறதுனால இந்த வருடம் முழுக்க உற்சாகம் அதிகமாக இருக்கும், தைரியம் அதிகமாக இருக்கும்.
ஓகே சார்.
இதுல வந்து பார்த்தோம்னா குரு பகவான் இந்த ராசியிலேயே சஞ்சாரம் பண்றார். இந்த ராசியிலேயே குரு பகவான் சஞ்சாரம் பண்றதுனால அறிவு விருத்தி ஏற்படும். இந்த ஞானக்காரகன் அந்த 6ஆம் வீட்டுல உட்கார்ந்து அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு இந்த நேரத்துல கன்னி லக்னத்துல இந்த வருஷம் பிறக்குது.
அப்படி பிறக்கும்போது ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கேது பகவான்.
கேது பகவான்.
அவர் அங்கே உட்கார்ந்து இந்த இது நடத்துறதுனால வாழ்க்கையில் நல்ல தெளிவு, நல்ல சுகம், மனசுக்கு ஏற்ப வாழ்க்கை இது அமையும்.
ம்.
பொதுவாக நீங்கள் எந்த தசாபுத்தி நடந்தாலும் சரி, அஷ்டம திசையே நடந்தாலும் சரி, இல்லை அது வந்து ஆறாம் அதிபதி திசை நடந்தாலும் சரி, இல்லை விரையாதிபதி திசை நடக்குது, இதெல்லாம் நம்ம ஜோசியர்லாம் சொன்னாங்க, அதனால விரயமாகும், அது நடக்கும் அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம்.
ம். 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 ஓகே. ஆ. ஓகே.
பொதுவாக இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் மேச ராசியில ஆறாம் வீட்டில் கேது இருக்கிறது நல்ல யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் அற்புதமாக வேலை செய்வார்.
ம்.
இந்த அற்புதமாக வேலை செய்வார் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு பாக்கியம் கிட்டும். எது எதுல பாக்கியம் கிட்டும்? பொதுவாக முதல்ல வந்து தொழில்.
ஓகே.
ஒரு மனிதனுக்கு தொழில் நல்லா இருந்துச்சுன்னா வாழ்க்கையில குறைபாடு வராது, எந்த கஷ்டமும் வராது.
ம்.
ஒரு ஒருத்தன் இன்னைக்கு ஒரு 100 ரூபாய் சம்பாதிக்கிறான், 150 ரூபாயை வந்துச்சுன்னா அவன் அந்த 50 ரூபாயில சந்தோஷமா எல்லா செலவும் பண்ணுவான், எது சேமிச்சு வைப்பான்.
ஆமா.
ஒருத்தன் 1000 ரூபாய் இன்னைக்கு சம்பாதிக்கிறான் அப்படின்னா 1500 ரூபாயா வந்தா இந்த 500 ரூபாய் அவனுக்கு ஒரு பலம்.
கண்டிப்பா.
ஏன்னு கேட்டால் 5 கூடியவர் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால அந்த பலம் ஏற்படும்.
ம்.
அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் 1 லட்ச ரூபாய் மாதம் சம்பாதிக்கிறவன் இருக்கிறான், ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவன் இருக்கிறான், 10 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவனு எனக்கு தெரிஞ்சிருக்கிறான்.
ஆமா. இருக்காங்க. கண்டிப்பா.
அவனுக்கு 15 லட்சமா வந்துச்சுன்னா என்ன பண்ணுவான்? கொஞ்சம் தான தர்மம் பண்ணுவான்.
கண்டிப்பா.
அப்ப அவன் குடும்பம் வந்து செழித்தோங்கும், குடும்பத்துல நல்ல சுபிட்சம் பெறும்.
Okay sir.
இது பெறுமா? கண்டிப்பா பெறும். காரணம் என்ன? 5 கூடிய சூரிய பகவான் ஒன்பதாம் வீட்டுல சஞ்சாரம் பண்ணுகிறார். 10 கூடிய சனி பகவான் 11ஆம் வீட்டுல இருக்கிறார்.
ஓகே.
ஆனா அலைச்சல் இருக்கும், அலைவான், அலைஞ்சிக்கிட்டே இருப்பான் ஒரு மனிதன். பார்த்தீங்கன்னா ஆஹா, என்னை எப்படி இந்த 5 லட்ச ரூபா பத்தாது, இன்னொரு 5 லட்ச ரூபாய் சம்பாரிச்சுன்னு இந்த அலைச்சல் வரும். அப்ப தொழில் அந்த அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும்.
ஓகே.
அப்படின்னு இந்த அலைச்சல் வரும். ஆனால் தொழில் வளம் சிறப்பு. இப்போ குடும்பத்தை பார்த்தோம்னா குடும்பத்தில் வந்து பார்க்கும் பொழுது ரெண்டாம் வீட்டில் மாந்தி இருக்கிறப்ப தான் இந்த வருஷம் பிறக்குது.
Okay sir. ம். ம்.
அப்போ மாந்தி இருந்தார் அப்படின்னா செலவு எவ்வளவு வரவு வருதோ அவ்வளவு செலவும் வரும்.
இப்போ நகை வாங்குறோம், ஒரு ஆசை வரும், ஒரு 5 லட்ச ரூபா வந்தது இன்னைக்கு அப்படின்னா, இப்போ இந்த வருஷம் வந்து பார்த்தோம்னா நல்லா இருக்குது. அதனால் இந்த வருஷம் வருமானம் சிறப்பாக இருக்குது. 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குகிறோம். ஒரு திடீர்னு ஒரு சின்ன ஒரு வேலை செஞ்சோம், ஒரு 50,000 ரூபா வந்தது, ஒரு மோதிரம் எடுக்கலாம், ஒரு வளையல் எடுக்கலாம். இந்த மாதிரி ஆசைகள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு இடம்.
Okay sir.
அதே மாதிரி கல்வி, குழந்தைகளுடைய கல்வி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கல்வி காரகம் சிறப்பாக இருக்கிறது.
ம். ம்.
5க்குடையவர் 9ஆம் வீட்டில் இருக்கிறதுனால, சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால, 2க்குடையவர் 5க்குடையவர் சேர்ந்து 9ஆம் இடம் பெறதுனால கல்வி சிறப்பாக இருக்கும்.
ம்.
குழந்தைங்களுடைய கல்வி வந்து நல்ல படிப்பு, நல்ல ஞானம், நல்ல ஞாபக சக்தி இதெல்லாம் வளரக்கூடிய ஒரு வருடம்.
ம்.
ஆக இந்த வருஷம் +2 எழுதுறவங்க, நீட் எழுதலாம், அவங்களுக்கு நல்லா வந்து அந்த மதிப்பெண் கிடைக்கும்.
Okay sir.
அவங்க நல்ல முழு மனதோடு படித்தாங்கன்னா நீட் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு பரீட்சையில் நல்ல மதிப்பெண் பெற்று கண்டிப்பாக டாக்டர் ஆகக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு மேசராசியில் இருக்கிறாங்க, அவங்க குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்னால் கல்யாணம் ஆகக்கூடிய தருணம் சிறப்பாக இருக்கும்.
நல்லது நல்லது. ம். ம்.
இந்த வருட பலன் சிறப்பு. ஏன்னு கேட்டால் சித்திரை மாதத்துக்கு மேலே இவங்க வீட்டில் கண்டிப்பாக சுப நிகழ்ச்சி உறுதியாக நடக்கும்.
ம். ம்.
இப்போ அவங்க பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா ஏப்ரல் மேல கண்டிப்பாக கல்யாணம் உறுதி குழந்தைங்களுக்கு.
ம். Okay sir.
அதுக்கடுத்து வந்து வெளி வட்டார பழக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
வெளியே போய் தொழில் செய்யும்போது நமக்கு என்ன லாபம், வெளியே போய் ஒருத்தர்கிட்ட வேலை கேட்கும்போது என்ன லாபம் அப்படின்னு பார்த்தோம்னா இது எல்லாமே லாபகரமாக அமையும்.
ம். ம். ம்.
அதுக்கு என்ன காரணம்? 2, 5 கூடிய சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பது, இது நல்ல பலனை கொடுக்கும்.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த சந்தேகமும் பட வேண்டியதில்லை.
ம்.
6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் நல்ல ஸ்தானம் பெறுகிறார், சந்திரன் நல்ல ஸ்தானம் பெறுகிறார்.
ம். ம்.
இவங்களாம் நல்ல ஸ்தானத்திலேயே இப்போ இருக்கிறதுனால வாழ்க்கையில குறை ஒன்றும் கிடையாது.
ம்.
அதை குறையில்லாமல் சிறப்பாக இருக்கலாம், அமோகமாக இருக்கலாம். ஆக முருகரை, திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்வதன் மூலமாக இந்த ராசிக்காரங்க மிக அற்புதமாக சிறப்பாக வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் முருகப்பெருமான் ஏற்படுத்துவார்.
Okay sir.
ஆக திருச்செந்தூர் போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு பிரச்சனை இல்லாத வாழ்க்கை, மன நிறைவான வாழ்க்கை, துன்பம் இல்லாத வாழ்க்கை, இதெல்லாம் இந்த வருஷம் அடி மேலே அடி வைத்து சிறப்பாக அமோகமாக உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த வருடம் செல்வ செழிப்பு சிறப்பாக இருக்கும். பல லட்சங்களை கண்டிப்பாக உறுதியாக காணலாம்.
Okay sir. So மேஷ ராசிக்கு வந்துட்டு ரொம்ப அமோகமா இருக்கு. எந்த ஒரு பயமும் வேண்டாம். ரொம்ப தைரியமா வந்துட்டு அவங்க அவங்க வாழ்க்கையில வந்துட்டு அடி மேல அடி எடுத்து வச்சுட்டு போகலாம்.
லாபகரமாகவே இருக்கும்.
ம்.
ஏன்னு கேட்டால் சனி பகவான் அந்த 10ல இருந்து 11ஆம் இடம் வந்திருக்கிறதுனால 9ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் சஞ்சாரம் செய்வதன் காரணமாக அமோகமாக லாபகரமாகவே இருக்கும்.
ம். ம்.
துணிஞ்சு செய்யலாம். இவங்க செய்ய வேண்டிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வழிபாடு, திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யலாம்.
ம். ம்.
போய் கும்பிடலாம்.
ம்.
இல்லைப்பா என்னால் போய் கும்பிட முடியாது, நானே வந்து கொஞ்சம் சிரமத்தில் தான் இப்போ இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா திருச்செந்தூர் முருகன் படம், அதாவது வள்ளி தெய்வானையோட வாழை இலை மரம் வைத்து போட்டோ விற்கும் கடையில் வாழை மரம், அந்த முருகனை கொண்டாந்து வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு.
ம். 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 Okay sir. ம். ம்.
அதே மாதிரி கந்த சஷ்டி கவசத்தை டெய்லி கேட்டுட்டு வந்தாலும் இவங்களுக்கு வந்து அமோகமான தொழில் அபாரமாக இருக்கும்.
ம்.
குடும்பத்தில் இடம் வாங்கலாம் பொதுவாக, அதுக்கான வாய்ப்பு சிறப்பாக இருக்குது.
ம். ஓகே.
புதிதாக சொத்து வாங்கலாம்.
ம்.
விவசாயம் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் வரக்கூடிய வருடம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த 24 அபாரமான வருடம். விவசாயிகளுக்கு அமோகமான விளைச்சல் ஏற்படும்.
ம்.
அதனால நாட்டில் விவசாயம் செழித்தோங்கும், நெல்மணி பூத்து குலுங்கும் இந்த வருடத்தில்.
Super sir.
ஆவணி மாதத்துலாம் பார்த்தீங்கன்னா நல்ல விளைச்சல் சிறப்பாக இருக்கும். அது கரும்பு விவசாயமாக இருந்தாலும் சரி, நெல் விவசாயமாக இருந்தாலும் சரி, ஏனைய எந்த காய்கறியாக இருந்தாலும் இந்த வருஷம் அமோகமாக இருக்கும்.
ம்.
ஸோ இந்த வருஷம் மேச ராசிக்காரர்களுக்கு மிக மிக அற்புதம்.
Super sir. இந்த வருஷம் வந்து தட்டுப்பாடு இல்லாம எல்லாருமே வந்து தாராளமா வாழ போறோம் அப்படின்னு சொல்றீங்க.
இருந்த சுமையெல்லாம் நீங்கி சிறப்பாக இருப்பாங்க.
Super sir, super sir. மேஷராசி நேயர்களுக்கு வந்துட்டு இந்த 2024 வந்துட்டு அமோகமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா எல்லாருக்குமே ரொம்ப அமோகமா இருக்கும் நானும் நம்புறேன்.